வணக்கம்ங்க. இன்னைக்கு வலி நிவாரண தைலங்கள் அப்படிங்கும்பொழுது நீங்கள் வீட்டிலேயே கூட எளிய முறையில் செய்துக்கிற மாதிரி நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி என்ன எண்ணெய் கிடைக்குதோ 3. இப்போ நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும், நல்லெண்ணெய் இருக்கும், கூடவே ஒரு வேப்பெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் இதில் காய்ச்சுங்க. இதில் காய்ச்சக்கூடிய இலைகள் அப்படிங்கும்பொழுது நிறைய மூலிகைகள் நம்ம போடலாம். தழுதா இலைகள், வாதநாராயண இலைகள், நொச்சி இலைகள், இப்படி நிறைய போடலாம். ஆனால் முதன்மையானது அப்படின்னு சொல்லும்பொழுது பிரண்டை. 7 பச்சிலை மூலிகைகளை நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் அப்படிங்கும்பொழுது ஒரு 12 மூலிகைகள் நம்ம வாங்கி அதில் வந்து நம்ம போட்டு பயன்படுத்துகிறோம். ஆயில் வந்து 5 ஆயில், 5 கூட்டு ஆயில்கள் நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு பிரண்டை கிடைச்சா போதும். ஏன்னா அந்த பிரண்டை தான் என்ன பண்ணும்னா மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த பசைத்தன்மையை உருவாக்கும். அந்த கார்டிலேஜ் போனுக்கு முக்கியமாக அந்த பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி தேய்மானம் அப்படிங்கிறதா நிறைய டாக்டர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த தேய்மானம் இதுதான். இந்த எலும்புகளுக்கு இடையில உள்ள பசைத்தன்மை குறைந்து ஒரு மூட்டும் இன்னொரு மூட்டும் இப்படி இணையுது. இப்படி இப்படி மோதும் போது என்ன ஆகும்னா வலி. அப்போ இதுக்கு இடையில அந்த ஃப்ளூயிட்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும், மோதாது. அப்போ சாஃப்டாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு வண்டிக்கு நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம், ஆயில் போட்ட பிறகு எப்படி ஸ்மூத்தாக போகுதோ அந்த மாதிரி தான் ஆயில் வச்சு அந்த மூட்டுகளை நம்ம லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு வரும் பொழுது அந்த அப்சார்ப்ஷன் ஆகி அந்த எலும்புகளுக்கு இடையில அந்த தேய்மானம் தடுக்கப்படுது, பசைத்தன்மை உருவாகும். கண்டிப்பாக அதை வந்து ரெகுலர் பண்ணுங்க, கண்டிப்பாக வலி இல்லாமல் வாழலாம். நன்றி.